லக்னத்தில் ஒவ்வொரு கிரகம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்னு பாருங்க. சூரியன் இருந்தால் அந்த ஜாதகர் கொஞ்சம் கோபக்காரராக இருப்பார். ஆனால் நல்ல தைரியசாலியாகவும் உறுதியானவராகவும் இருப்பார். சந்திரன் இருந்தால் மென்மையான குணமும் பக்தி உணர்வும் கொண்டவராக இருப்பார். மனது சற்று அலைபாயும். செவ்வாய் இருந்தால் கோபமாக இருப்பார். பெரியவர்களுடன் நல்ல நட்பு கிடைக்கும். புதன் இருந்தால் புத்திசாலித்தனமும் இனிமையாக பேசும் திறனும் இருக்கும். நல்ல அறிவு கொண்டவர். குரு இருந்தால் பெரிய அறிவாளியாகவும் செல்வந்தராகவும் இருப்பார். நல்ல ஆயுள் கிடைக்கும். சுக்கிரன் இருந்தால் நல்ல ஆயுள் உண்டு. அழகான கண்கள் இருக்கும். குடும்பத்தினரிடம் மிகுந்த பாசத்துடன் இருப்பார். சனி இருந்தால் நல்ல ஆயுள் கிடைக்கும். ஆனால் சோம்பல், மறதி போன்ற சில குணங்கள் இருக்கும். ராகு இருந்தால் சாஸ்திரங்களில் நம்பிக்கை இருக்காது. ஆனால் உடல் வலிமை அதிகமாக இருக்கும். கேது இருந்தால் நல்ல குணமும் தைரியமும் கொண்டவராக இருப்பார். இது போன்ற வீடியோக்களை காண சேனலை லைக் செய்து ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.